இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா link click anime தான் பார்க்க போகிறோம். இந்த அனிமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான அனிமே தான். டைம் ட்ராவல் பார்க்கறதுக்கு நீங்கள் ஆசைப்படுவீங்கன்னா இந்த அனிமே டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அனிமே பார்த்தீங்கன்னா டைம் ட்ராவலுக்கு ஒரு ஒர்த்தான அனிமே தான், ரொம்பவே நல்லாயிருக்கும். ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வந்து ஹைஃபை போடுவாங்க. ஹைஃபை போடுறது மூலம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஃபோட்டோக்குள்ளே போக முடியும். ஏதாவது ஃபோட்டோ இருந்ததுன்னா அந்த ஃபோட்டோக்குள்ளே போய் அந்த மூமெண்ட்டில் நடக்கக்கூடிய கேரக்டராகவே இவங்களால் மாற முடியும். கேரக்டராக மாறி அங்கே இருக்க விஷயத்தையும் மாற்ற முடியும். ஆனால் வெளியே இருக்க ஃப்ரெண்ட் வந்து இவனுக்கு வந்து என்ன என்ன பண்ணணும்னு இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுப்பான். இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண மூலமாக இவன் வந்து என்னதெல்லாம் பண்ணணும்னு கரெக்டாக உள்ளே இருக்கவன் பண்ணுவான். ஆனால் வந்து இவங்க வந்து ஃப்யூச்சரையும் பாஸ்ட்டையும் சேஞ்ச் பண்ண அளவுக்கு ஒரு சின்ன சின்ன மூமெண்ட்டை வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க. இவங்களுக்கு வந்து கிளைண்ட் வந்து நிறைய பேர் வருவாங்க. கிளைண்ட் வர்றதுனால அவங்க வந்து இந்த ஃபோட்டோ கொடுப்பாங்க. ஃபோட்டோ மூலமாக நீங்கள் வந்து எனக்கு சின்ன சின்ன இதை மாற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே இவங்க ரெண்டு பேரும் ஹைஃபை பண்ணி அப்படி வந்து பண்ணுவாங்க. ஆனால் நம்ம ஃபோட்டோக்குள்ளே போகிற ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா எப்பவும் பார்த்திங்கன்னா அந்த பையன் வந்து ரொம்பவே குறும்புக்காரமாக நிறைய இதை சேஞ்சஸ் பண்ணதுனால நிறைய பிரச்சனை வரும். அந்த பிரச்சனையெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க அந்த விதமெல்லாம் சூப்பராக இருக்கும். வெளியே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கக்கூடிய ஹீரோ பார்த்திங்கன்னா அவன் வந்து ரொம்பவே இன்டெலிஜென்ட்டாக இருப்பான். உள்ளே ஃபோட்டோக்குள்ளே போகிறவன் கொஞ்சம் முட்டாளாக இருந்தாலும் அவனுக்கும் கொஞ்சம் அறிவு இருக்குது. ஆனால் கொஞ்சம் முட்டாளாக கொஞ்சம் நடந்துக்கிடுவான். இந்த அனிமே மொத்தமாக பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவங்க வந்து ஒருத்தன் ஃபோட்டோக்குள்ளே போகிறது, ஒருத்தன் வெளியே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறது, அவங்க ஒரு ஒரு சீனை எப்படி வந்து மாற்றுறாங்க அப்படின்னு கொண்ட ஒரு சூப்பரான அனிமே தான் link click. அதனால் டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அனிமே பார்த்தீங்கன்னா தமிழ்லவே இல்லை, தமிழில் இல்லை, ஜப்பனீஸு இங்கிலீஷ்லலாம் இருக்குது. நீங்கள் வந்து இங்கிலீஷில் பார்க்கலாம். கொரோனா எபிசோட் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து ரெண்டாவது சீசனும் வந்து இறக்கியிருக்காங்க. மொதல் சீசன் தான் முதல்ல இருந்துச்சு, இப்போ ரெண்டாவது சீசனும் வந்துருச்சு. ஏன்னா மொதல் சீசன் நல்லா இருக்கிறதுனால ரெண்டாவது சீசனும் வந்திருக்கு. அதனால் டெஃபினட்டாக நீங்கள் இந்த அனிமே பார்க்கணும். ஏன் பார்க்காம இருக்கிறீங்கன்னா நிறைய பேர் வந்து டைம் ட்ராவல் அனிமே விரும்பி பார்ப்பீங்க. இந்த அனிமே நீங்கள் வந்து வாட்ச் பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்குது. டைம் ட்ராவல் பண்ணுறதுக்கு ஒரு ஒர்த்தான அனிமே தான், ரொம்பவே சூப்பராக போய்கிட்டு இருக்குது. லிங்க் கிளிக்கில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்வென்ச்சரஸாக அப்படியே சூப்பராக போய்கிட்டு இருக்கோம். அதனால் டெஃபினட்டாக நீங்கள் பார்க்கணும். அனிமே வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் டெஃபினட்டாக பாருங்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒன் பீஸு, ப்ளீச்சு, அதுக்கப்புறம் நருட்டோ இந்த மாதிரி அனிமே தான் பார்க்குறீங்க. அந்த அனிமே பா நானுமே பார்த்து முடித்தாச்சு. ஆனாலும் எல்லாருமே அதுக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்க. சின்ன சின்ன அனிமே பார்க்கறதுலையும் நல்லா இருக்குது. நிறைய அனிமே சின்ன சின்னதுலாம் இருக்குது. நம்ம அட்டாக் அண்ட் டைட்டன்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது அப்படியே சூப்பராக போய்கிட்டே இருக்கும். எந்த ஃபில்லர் எபிசோடும் இல்லாமல். ஃபில்லர் எபிசோட் பார்க்காம இருக்குன்னா இந்த சின்ன சின்ன அனிமே நிறைய அனிமே இருக்குது. அதெல்லாம் டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக இங்கிலீஷில் பாருங்கள். ஜப்பனீஸில் லாங்குவேஜ் உங்களுக்கு சப்டைட் பார்த்து புரிஞ்சிடும். ஆனால் உங்களுக்கு அந்த வாய்ஸ் புரியுமான்னு தெரியல. ஆனால் வந்து ஒரு ஒரு வாய்ஸ் ஜப்பனீஸில் நல்லாயிருக்கும். அதுக்காண்டி நிறைய பேர் ஜப்பனீஸில் சப்டைட்டில் யூஸ் பண்ணி பார்க்குறாங்க.
ஆனால் நிறைய இதில் இங்கிலீஷ் விஷன் வந்து நல்லாயிருக்கு. இங்கிலீஷில் நிறைய அனிமே இருக்குது. நீங்கள் வந்து இங்கிலீஷுக்கு ஒரு ஜஸ்ட்டு ஒரு சின்ன நாலேஜ் இருந்தால் போதும், அதை வந்து பார்த்துடலாம். அதனால் இங்கிலீஷில் டெஃபினட்டாக பாருங்கள். இப்போ தமிழில் நிறைய அனிமே இறங்குது. இருந்தாலும் நிறைய அனிமே பார்த்திங்கன்னா தமிழில் இறக்கும்போது நிறைய சென்சார் பண்ணி அதை வந்து எடுத்துடுறாங்க. உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு அனிமேல ஹீரோ வந்து ஒரு ஹீரோயின் கூட ஒரு ரூமில் போகும்போது ஜப்பனீஸில் ஹீரோயின் இருக்காங்க. தமிழ் அனிமேல பார்த்தீங்கன்னா ஹீரோயினே தூக்கிறாங்க. அப்படி சென்சார் பண்ணி தூக்கிடுறாங்க. அதனால் சென்சார் பண்ணி தூக்கிறதுனால தான் நான் வந்து தமிழ் அனிமையை வந்து டெஃபினட்டாக கொஞ்சம் பார்க்க அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவேன். ஃபுல்லாக எல்லா சீனும் பார்க்கணும், எல்லா வாய்ஸும் நீங்கள் வந்து பார்க்கணுன்னா நீங்கள் வந்து நம்ம இங்கிலீஷ் விஷனை பாருங்கள். சில இதில் இங்கிலீஷ் விஷன் இருக்காது. அதனால் இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க அந்த சப்டைட்டில் பாருங்கள். உங்களுக்கு புரியலைன்னா அந்த எபிசோடை திருப்ப திருப்ப பாருங்கள். ஒரு எபிசோடை புரிஞ்ச பிறகு அடுத்த எபிசோட் போங்க, அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். உங்கள் நாலேஜை வளர்த்துக்கிடுங்க. சரி, இந்த வீடியோ இதோட எண்டுக்கு வருது. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை உங்களை வந்து விடைபெறுவது PLATINUM REVIEW.